பாரதம் மகாபாரதம் தர்ம அதர்ம சங்கர்ஷணம் பக்ஷி பிராணி மானவ ச தேவ தர்ம அதர்ம பாஞ்சாலிகா ஞான பிரபாசித திவ்ய ஜீவம் சர்வே சர்வமஹாமிருதம் சர்வே சர்வமஹாமிருதம் பாரதம். பாரதம் மகாபாரதம் தர்ம அதர்ம சங்கர்ஷணம் பக்ஷி பிராணி மானவ ச தேவ தர்ம அதர்ம பாஞ்சாலிகா ஞான பிரபாசித திவ்ய ஜீவம் சர்வே சர்வமஹாமிருதம் சர்வே சர்வமஹாமிருதம் பாரதம்.
சூரியனின் நெருப்புப் பிழம்பு வெடித்துச் சிதறி பூமியாய் குளிர்ந்த நாளிலிருந்து துவங்குகிறது இந்த மண்ணின் வரலாறு. இந்த தேசத்தின் ஒவ்வொரு கல்லும், ஒவ்வொரு மண்ணும், ஒவ்வொரு மலையும் இதன் தொன்மையையும் வரலாற்றையும் அதன் ஆழத்தையும் நமக்கு இன்றளவும் சொல்லி வருகின்றன. ஒவ்வொரு அசைவிலும் ஒவ்வொரு திசையிலும் உயிர் விஞ்ஞானம் உணர்ந்து மானுடம் உருவாக்கிய கலாச்சாரம் இந்த தேசத்தின் கலாச்சாரம். தன் சாம்ராஜ்யத்தை வானம் போல் விரித்துக் கொண்ட கலாச்சாரம். பொன்னும் புகழும் செல்வமும் ஞானமும் கொட்டிக் கிடந்த கலாச்சாரம். அரசனின் மகுடமும் அரசியல் மாந்தரும் முற்றும் துறந்தவர் முன்னிலையில் பாதம் பணிந்த கலாச்சாரம்.
இப்படியும் மனிதர்கள் வாழ்ந்தார்களா என மெய்சிலிர்க்க வைத்திடும் கலாச்சாரம். மனிதனின் ஜனனம் முதல் மரணம் வரை முக்தியை நோக்கி உருவாக்கப்பட்ட கலாச்சாரம். உள்நிலையில் உயர்நிலை கண்டோர் உன்னதமாய் உருவாக்கிய கலாச்சாரம். பரிணாமத்தின் விதிகளைத் தாண்டி மனிதன் உச்சத்தை தொட்ட கலாச்சாரம். எத்தனையோ போர்கள், எத்தனையோ மன்னர்கள், எத்தனையோ ஆக்கிரமிப்புகள், இவையெல்லாம் தாண்டியும் தன் சுயத்தினை இழந்திடாத கலாச்சாரம். ஆன்மீகம் எனும் முதுகெலும்பினால் ஸ்திரமாய் நின்றிடும் கலாச்சாரம். இது பாரத கலாச்சாரம். பூம்புகார் பதினோராயிரத்தி ஐநூறு வருடங்கள் தொன்மையானது என்று சங்க இலக்கியங்களும் கடல் அகழ்வாராய்ச்சியாளர்களும் சொல்கிறார்கள். பதினைந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன் பனிப்பாறைகள் உருகி பரந்து விரிந்திருந்த பூமியின் நிலப்பரப்பு பூமிக்கடியில் சென்றது. இந்த சம்பவம் நிகழ்ந்தது ஐசேஜ் எனப்படும் காலகட்டத்தில். இந்த காலகட்டத்தில்தான் பூம்புகாரும் கடலுக்குள் மூழ்கியிருக்கும் என்பது அகழ்வாராய்ச்சியாளர்களின் கணக்கு. காவேரி பூம்பட்டினம் என்று அழைக்கப்பட்ட பூம்புகார் பாரதத்தின் கடல் வாணிபத்தில் முக்கிய பங்கு வகித்திருக்கிறது. இரண்டாயிரத்தி நூறு வருடங்கள் பழமை வாய்ந்த பட்டினப்பாலை எனும் சங்க இலக்கிய நூல் பூம்புகாரின் அழகையும் பெருமையையும் அபரிமிதமாக வர்ணிக்கிறது. காவேரி பூம்பட்டினத்தின் கரையிலும் புதையுண்ட பகுதியிலும் கிடைக்கும் பொருட்களை ஒப்பிட்டு பார்க்கும்போது தற்போது இருக்கும் கடற்கரை எல்லையோடு நில்லாமல் இந்நகரம் பரந்து விரிந்திருக்கக்கூடும் என்று ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறார்கள். கடலுக்கடியில் பிரம்மாண்டமாய் எழுந்து நிற்கும் அந்த பூம்புகார் கோட்டை எண்பத்தி ஐந்து மீட்டர் நீளமும் இரண்டு மீட்டர் அகலமும் கொண்ட பா வடிவத்தில் இருக்கும் அந்த கோட்டையின் மதில் சுவர், அவர்கள் உபயோகப்படுத்திய பாத்திரங்கள், உபகரணங்கள் என ஒவ்வொன்றும் ஆராய்ச்சியாளர்களை பூம்புகார் நோக்கி ஈர்த்துள்ளது.
பூம்புகார் கடல் வாணிபம் செய்வதற்கு சிறந்த துறைமுகமாய் இருந்திருக்கிறது. கடல் கடந்து தேசங்கள் பல வென்ற தமிழ் அரசர்கள் Indonesia, Sumatra, Java, Ilangai, Cambodia போன்ற பல கடல் கடந்த தேசங்களுக்கு சென்றது தென்னக துறைமுகங்கள் மூலம்தான். இன்றளவும் கம்போடியாவில் உள்ள அங்கோர்வாட், அங்கோர்தாம் கோவில்கள்தான் உலகிலேயே மிகப்பெரிய வழிபாட்டுத் தலங்களாக உள்ளன என்பதும், அவற்றை கடலில் பயணம் செய்து தமிழ் அரசர்கள் கட்டினார்கள் என்பதும் தமிழர்கள் பெருமைப்பட வேண்டிய விஷயம். அங்கோர்வாட் கோவிலின் சுற்றுச்சுவரே மூன்றரை கிலோமீட்டர் என்றால் இதன் பிரம்மாண்டத்தை வாய்விட்டுச் சொல்ல வேண்டுமா? தற்போதைய குஜராத் மாநிலத்தில் உள்ள சபர்மதி நதிக்கரையில் சுமார் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னர் செங்கல் சூளையினால் உருவாக்கப்பட்ட டாக் எனப்படும் கப்பல் துறைமுகங்களை கடலியல் வல்லுநர்கள் கண்டறிந்துள்ளனர். கடலினால் அரிக்க முடியாத கட்டமைப்புகளை உருவாக்கும் அறிவியல் தெரிந்தவர்கள் இப்பகுதியில் வாழ்ந்துள்ளனர். அலையின் தாக்கத்தினையும் மண்ணின் அரிப்பினை பற்றியும் அவர்கள் அறிந்திருந்தனர். துறைமுகத்தை பாதுகாத்துக் கொள்ளும் தொழில்நுட்பத்தையும் அவர்கள் கண்டறிந்தனர். அவர்கள் உருவாக்கிய இந்த துறைமுகங்கள் நீருக்கு அடியில் இன்றும் நிலைகுலையாமல் இருப்பது விந்தையிலும் விந்தை. மொஹஞ்சதாரோ, ஹரப்பா பள்ளிக்கூடத்தில் படித்த பெயர்கள்தான். ஒன்பதாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன் சீரும் சிறப்புமாய் வாழ்ந்த நாகரிகம் இது என்கிறது அகழ்வாராய்ச்சி. இவர்கள் உருவாக்கி வைத்த கட்டிடங்களின் எஞ்சிய பகுதிகள், அவர்கள் அமைத்து வைத்துள்ள கழிவுநீர் வசதிகளை பார்த்தால் இவர்களது வாழ்க்கை முறை புலப்படுகிறது. பிரபஞ்சத்தின் அதிர்வுகளை உடலின் அதிர்வுகளோடு இணைத்திடும் சூட்சமமான கருவியாக கோவில்கள் நம் தேசத்தில் உருவாக்கப்பட்டன. பிரம்மாண்டமாய் எழுப்பப்பட்ட ஆலயங்கள் பிரத்யேகமான முறையில் சக்தியூட்டப்பட்டன. தன்னை சரியாய் ஆயத்தப்படுத்திக் கொண்டு அந்த சக்தியை கிரகித்துக் கொள்ளும் நிலையில் ஒருவர் கோவிலுக்குள் நுழைந்தால் அதன் தாக்கத்திலிருந்து விடுபட முடியாது. கால ஓட்டத்தில் கோவில்களின் அறிவியல் மறைந்த பின்னரும் அதன் அதிர்வுகள் மாறிடாது உயிர்ப்புடன் இன்றும் நிமிர்ந்து நிற்கின்றன. கோவில்களை சுற்றி நகரம் உருவானது. கோவில்களால் வியாபாரம் தழைத்தோங்கியது. கோவில்களால் பொருளாதாரம் மேம்பட்டது. இசையும் நடனமும் கோவில்களில் அரங்கேறியது. பிரம்மாண்டமான சிற்பங்களை தாங்கி நம்மை உயரப் பார்க்க வைக்கும் பல கோவில்கள். பழமையின் அழகுடன் மிளிரும் ஆயிரம் கால் மண்டபங்கள்.
தட்டினால் சப்தஸ்வரங்கள் எழுப்பும் கல் தூண்கள், நம்மை உற்றுப் பார்ப்பது போல் உயிரோட்டமாய் அமைக்கப்பட்ட அழகுச் சிற்பங்கள், ஒரே கல்லால் ஆன கல் சங்கிலிகள் என நம்மை மூர்ச்சையடைய செய்கின்றன இந்த அழகோவியங்கள். எந்த இயந்திரத்தைக் கொண்டு குடைந்தான் என வியக்கச் செய்யும் துல்லியம், நவீன உலகில் சாத்தியப்படாத கைவண்ணம். இப்படி கட்டிடக்கலையின் விந்தையாய், அழகிற்கெல்லாம் பேரழகாய், அறிவும் அழகும் பக்தியும் செல்வச் செழிப்பும் வளமும் கொட்டிக் கிடக்கும் ஸ்வர்க்க பூமியாய் மக்களை தன்பால் ஈர்த்து அருள் வழங்கி வந்தன ஆலயங்கள். தான் எளிமையான குடிசையில் வாழ்ந்தாலும் தான் உருவாக்கிய ஆலயங்களை இத்தனை பிரம்மாண்டமாய் உருவாக்கிவிட்டு சென்றவர்களின் உழைப்பை என்னவென்று சொல்ல? தன் வாழ்வையும் துச்சமெனக் கருதி இவற்றை உருவாக்கியவர்களுக்கு எப்பேற்பட்ட நெஞ்சுரம் இருந்திருக்க வேண்டும். கிரேன்களும் வாகன வசதியும் மின்சார கருவிகளும் இல்லாத அக்காலத்தில் எவ்வாறு இவற்றை கட்டி முடித்தார்கள்? வேண்டிய பொருட்களை வேண்டிய இடத்திற்கு எப்படி கொண்டு வந்தார்கள்? ஆராயப்பட வேண்டிய ஆழமான கேள்விகள் இவை. உணர்ந்து பாதுகாக்கப்பட வேண்டிய பொக்கிஷங்கள் நம் ஆலயங்கள். மேற்கு உலகம் சொல்வதே அறிவியல், உண்மை என்பதே நம் மனநிலை. ஆனால் இன்று மேற்கு எதையெல்லாம் அறிவியல் பூர்வமாய் நிரூபித்துள்ளதோ அவற்றின் மூலம் பாரத தேசத்திலிருந்தே தோன்றியது. இலக்கியங்களையும் இதிகாசங்களையும் கட்டுக்கதை என்றுரைக்கும் பலருக்கும் பல ஆராய்ச்சி முடிவுகள் பதிலளித்துக் கொண்டிருக்கின்றன என்பதே உண்மை. தொலைநோக்கியும் செயற்கைக்கோளும் இல்லாத காலத்தில் வானவியலும் ஜோதிடவியலும் இங்கு வளர்ந்தது. கருவிகள் ஏதுமின்றி அருந்ததியையும் வசிஷ்ட நட்சத்திரத்தையும் நம்மவர் கண்டனர். ஒளியின் வேகத்தை சூரிய சித்தாந்தம் துல்லியமாக கணித்திருக்கிறது. சூரியனில் இருக்கும் ஏழு கதிர்களையும் நியூட்டன் கண்டறிவதற்கு பல நூறு ஆண்டுகள் முன்பே நாம் கண்டறிந்தோம். அணு என்ற வார்த்தையை முதலில் உபயோகித்த கஷ்யப்ப முனி அதனையும் பிளந்து பரம அணு என்று நியூட்ரானை குறிப்பிட்டார். அணுவுக்குள்ளே இருக்கும் ஆற்றலையும் அணுவை பிளப்பதால் உண்டாகும் ஆற்றலையும் முறையாக அறிந்திருந்தனர். அதன் மூலம் வெளிப்படும் சக்தியை பயன்படுத்தும் யுக்தியையும் தெரிந்திருந்த நம்மவர்களின் திறமை வார்த்தையில் அடங்காதது.
ஆரியபட்டரின் பூஜ்ஜியம் முதல் கடந்த நூற்றாண்டினை சேர்ந்த கணித மேதை ராமானுஜரின் தொடர் பின்னங்கள் வரை இந்த தேசம் உலகின் அறிவுப் பொக்கிஷமாய் இருந்திருக்கிறது. கணிதத்திற்கு மட்டுமல்ல, கணிப்பொறிக்கும் அடிப்படையான பூஜ்ஜியத்தை கண்டறிந்ததும் ஆரியபட்டர்தான். உலகமும் இவர் கண்டுபிடிப்பினை அங்கீகரித்துள்ளது. உலகின் முதல் அறுவை சிகிச்சை நிபுணர் சுஸ்ருதர். கண்புரை அறுவை சிகிச்சை, எலும்பு முறிவு சிகிச்சை, உறுப்பு அகற்றுதல், சிறுநீர் குழாயை விரிவடைய செய்தல், சிசேரியன் செய்தல் என பலவிதமான அறுவை சிகிச்சைகளை செய்துள்ளார். பிளாஸ்டிக் அறுவை சிகிச்சை முதல் அறுவை சிகிச்சையின் போது மயக்க மருந்து அளித்திடும் தொழில்நுட்பம் வரை நவீன மருத்துவத்திற்கு இணையாக இரண்டாயிரத்தி எட்நூறு ஆண்டுகளுக்கு முன்பே பாரதத்தில் பல மருத்துவ வசதிகள் வழக்கில் இருந்தன. உலகின் பிற பாகங்களில் நிலத்தினை உழுது பயிரிடத் தெரியா காலத்தில் நாம் நான்கு போகம் நெல் விளைவித்தோம். கடலின் ஆழம் கண்டோம், நீரின் ஓட்டம் கண்டோம், கப்பலை ஓட்டிடும் தொழில்நுட்பத்தினையும் உருவாக்கிக் கொண்டோம். துறைமுகமும் செய்தோம், வியாபாரம் நிகழ்த்தினோம். உலகத்து மனிதரெல்லாம் இந்த தேசத்தை காண ஆசை கொண்டனர். தேடல் கொண்ட மனிதரெல்லாம் நம் தேசம் நோக்கி பயணம் மேற்கொண்டனர். அறிவுத்தாகம் கொண்ட மனிதரெல்லாம் இங்கே அறிவியல் கற்க வந்தனர். யுவான் ஸ்வாங் முதல் மார்க் ட்வைன் வரை பாரதத்தில் கொட்டிக் கிடந்த ஞானத்தை பருக கூட்டம் கூட்டமாய் மக்கள் வந்தனர்.
भारतं महाभारतम् धर्म अधर्मसङ्घर्षणम् पक्षिप्राणिमानव च देव धर्म अधर्म पाञ्चालिका ज्ञानप्रभासितदिव्यजीवम् सर्वे सर्वमहाअमृतम् सर्वे सर्वमहाअमृतम् भारतम्। भारतं महाभारतम् धर्म अधर्म सङ्घर्षणम् पक्षि प्राणि मानव च देव धर्म अधर्म पाञ्चालिका ज्ञानप्रभासित दिव्यजीवम् सर्वे सर्वमहाअमृतम् सर्वे सर्वमहाअमृतम् भारतम्।
அகத்தியர் தன் ஆளுமையால் பலரது வாழ்வையே மாற்றியமைத்த மகாயோகி. இவர் தெற்கு நோக்கி பயணித்தபோது தண்டகாரண்யம் எனும் வனத்திற்கு அருகே பஞ்சவி எனும் இடத்தில் தனது ஆசிரமத்தை நிர்மாணித்தார். ராமர் வனவாசம் மேற்கொண்ட காலத்தில் அகத்தியரும் ராமரும் சந்தித்ததற்கான சான்றுகள் இதிகாசங்களில் பதிவாகியுள்ளன. பின்னர் பதாமிக்கு அருகிலுள்ள மகாகூடம் என்ற இடத்தில் அவர் பயணம் செய்து வந்தபோது வாதாபி எனும் அரக்கனை அழித்தார் என்கிறது வரலாறு. பூதநாதர் கோயிலில் இன்றளவும் நிலைத்து நிற்கும் அகத்தீஸ்வரம் என்ற குளம் இந்நிகழ்வுக்கு சான்றாக இருக்கிறது. பின்னர் அவர் ஸ்ரீசைலத்தை அடைந்தபோது கந்தனை சந்தித்தார். கந்தனுக்கும் அகத்தியருக்கும் இடையில் நடந்த உரையாடல் பின்னர் கந்த புராணமாக உருவானது. தெற்கு நோக்கி பயணம் செய்த அகத்தியர் பொதிகை மலையை அடைந்தார். பொதிகை மலைப்பகுதிகளை அடிப்படையாகக் கொண்டு யோக முறைகளை திசையெங்கும் எடுத்துச் சென்றார். சித்த வைத்திய முறைகளை ஸ்தாபித்தார். ஆன்மீகத்தை நடைமுறை வாழ்க்கையில் யதார்த்தமான உண்மையாக்கினார். உலகின் முதல் தமிழ்ச் சங்கத்தை நிறுவினார். பின்னர் கிழக்கே உள்ள பர்ஹினா, குஷா, வராஹா தீவுகளை அடைந்தார். இங்கே இருக்கும் மகாமலையா என்ற மலைக்குன்றுகளில் அவர் சில காலம் வசித்ததாக அறியப்படுகிறது. அங்கிருந்து அவர் நிலப்பரப்பினை கடந்து சயாம் மற்றும் கம்போடியாவை அடைந்ததாக சான்றுகள் தெரிவிக்கின்றன. கம்போடிய தேசத்து இளவரசியான யசோமதியை அகத்தியர் மணந்தார். பிரபல அரசன் யசோவர்மனும் இதே வம்சத்தை சேர்ந்தவன். அகத்தியருக்குப் பின்னர் வழி வழியாக இன்று வரை அவரது பெயர் சொல்லி இந்த வம்சம் வாழ்ந்து வருகிறது.